ரீசனபிள் ரேட்டை நம்ம கொடுக்குற காசுக்கு கரெக்டாக இருக்கும். நான்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் எப்பயுமே ஷார்ட்ஸ் வந்து போடும்போது நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்ன அப்படின்னா, லாங் வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள் சரண்யா அப்படின்ட்டு. உங்கள் ரெசிபீஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது வந்து கொஞ்சம் லென்த்தியாக பார்க்கணுன்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நிறைய பேர் சொன்னீங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நான் ரெசிபிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து நான் டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பாலக்கீரை வச்சு ஒரு கிரேவி பண்ணலாம் அப்படின்ட்டு. பாலக்கீரையில் வந்து நீங்கள் பன்னீர் பண்ணியிருப்பீங்க, பாலக்கீரையிலே வந்து மஷ்ரூம் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ பன்னீர் ஆக்சுவலாக இல்லை, மஷ்ரூம் தான் இருந்தது. அதனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி ட்ரை பண்ணலான்னு தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். மிதுன் குட்டிக்கு வந்து மற்ற கீரையெல்லாம் விட இந்த பாலக்கீரை ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவான். நாங்கள் வந்து ஹோட்டல் போகும்போது இந்த பாலக்கீரை பன்னீர் வந்து கேட்டான். ஸோ அந்த ரெசிபி வந்து அங்கே இல்லை, அதனால் நான் நெக்ஸ்ட் டேவே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்ப்ரைஸாக அவனுக்காக பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பாலக்கீரையை என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் நல்லா ஹாட் வாட்டரில் போட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஸோ மஷ்ரூம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கினேன், அதை அப்படியே கட் பண்ணி போட்டுட்டேன். ஒரு 3 மினிட்ஸ் இருந்தால் போதும், இது நல்லா வெந்துடும். இதில் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா அப்புறம் உப்பு போட்டிருக்கேன். ஸோ இதோட வந்து நம்ம அப்படியே இதை அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அதனால ஒரு 3 மினிட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அப்படியே நல்லா சீக்கிரமாகவே உங்களுக்கு வெந்துடும். இப்போ அந்த கீரையை மட்டும் தனியாக எடுத்து அப்படியே வந்து ஒரு நார்மல் வாட்டரில் ஆட் பண்ணிடுறேன். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதை அரைச்சிக்க போகிறோம். அந்த தண்ணியிலேயே மஷ்ரூம் அப்படியே ஒரு பாக்ஸ் மஷ்ரூம் வாங்கினேன், அதை கட் பண்ணி அந்த தண்ணியிலே வேக விட்டு எடுத்துக்க போகிறேன். இப்போ அந்த பாலக்கீரை வந்து நல்லா ஆறுறதுக்குள்ளே இதுக்கு வந்து கொஞ்சம் மசாலா அரைச்சிக்கலாம். 2 தக்காளி பழம், இஞ்சி அது மட்டும் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு 5-6 பல் பூண்டு நல்லா பொடி பொடியாக சாப் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் அதையும் வந்து சாப் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி இஞ்சியும் வந்து அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு மஞ்சள் தூள், அப்புறம் காஷ்மீரி ரெட் சில்லி, தேவையான அளவு உப்பு, அப்புறம் கரம் மசாலா தூள் வந்து 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா மிளகாத்தூள் வந்து இன்னும் சேர்த்துக்கலாம். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் தனியாத்தூளும் சேர்த்து அதை நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து பாலக்கீரை வந்து நல்லா அரைச்சிட்டு இதோட அப்படியே சேர்த்துட்றேன். ஸோ இது வந்து அவ்வளோ ஹெல்திங்க.
எந்த கீரையிலையுமே நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ண முடியாது. பாலக்கீரை வந்து கிரேவி ரொம்ப சூப்பராக இருக்கும். மற்ற கீரையெல்லாம் பருப்பு போட்டு செய்யலாம். ஆனால் இது மட்டும் வந்து நம்ம ஸ்பெஷலாக இந்த மாதிரி பண்ணலாம். இதுலேயும் வந்து நீங்கள் பருப்பு போட்டு பாலக்கீரை கூட்டு பண்ணலாம். இப்போ பாலக்கீரை கூட்டு பண்ணுறீங்க அப்படின்னா பாசிப்பருப்போ இல்லை தோரம் பருப்போ, பாசிப்பருப்பு வந்து ரொம்ப குழ குழன்னு இருக்கும். அதனால தோரம் பருப்பு போட்டு தேங்காய்லாம் அரைச்சி விட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். அதுக்குள்ளே வந்து நான் கோதுமை மாவு சப்பாத்திக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். லஞ்சுக்கே வந்து ஒரு சில நேரம் நான் சப்பாத்தி இந்த மாதிரி கிரேவி அப்படி பண்ணுவேன். டெய்லியுமே ஒயிட் ரைஸ் சாப்பிடாம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. இது கூட வந்து நீங்கள் அந்த ஜீரா ரைஸ் அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ஜீரா ரைஸ், சப்பாத்தி, இந்த கிரேவி ரொம்ப அல்டிமேட் காம்பினேஷன் இல்லையா? இப்போ சப்பாத்தி மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும். ஏன்னா கீரை வந்து வெந்து அரைச்சி தான் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப கொதிக்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ இப்போ அது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது மஷ்ரூம் வந்து நான் தனியாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன் இல்லையா, அதையும் இதோட சேர்த்துக்கிட்டேன். வேக வைக்காமல் நீங்கள் கொஞ்சம் பட்டரில் அப்படியே சாட்டே பண்ணி கூட போடலாம். நான் வந்து வேக வச்சு அப்படியே சேர்த்தேன். மஷ்ரூம் சேர்த்துட்டு ஹார்ட்லி ஒரு 2 to 3 minutes அது அப்படியே கொதிச்சா போதும். ரொம்ப கொதிக்கணும் அப்படின்னு இல்லை, ஏற்கனவே வேக விட்டு தானே நம்ம போட்டிருக்கோம். இப்போது கிரேவி வந்து ஃபுல்லாக குக்காகி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து சப்பாத்தி வந்து ரெடி பண்ணிட்டேன். சப்பாத்தி வந்து இதுக்கு நீங்கள் மேத்தி சப்பாத்தி அதெல்லாம் கூட ட்ரை பண்ணலாம். நான் நார்மல் சப்பாத்தி தான் போடுறேன். இப்போ மேத்தி சப்பாத்தி பண்ணுறீங்க அப்படின்னா அந்த மாவுலேயே கொஞ்சம் அந்த வெந்தயக்கீரை போட்டுட்டு தேவையான அளவு காரப்பொடி, உப்பு, மஞ்சள் தூள் அந்த மாதிரியும் போட்டு செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது லன்ச் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. 2 சப்பாத்தி அப்புறம் வந்து கிரேவி. இப்போ டயட்டில் இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த கிரேவி எவ்வளோ கெட்டியாக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மிதுன் குட்டிக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்தது. ஸோ நானும் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா ரொம்ப இஷ்டம். ஒயிட் ரைஸ் விட சப்பாத்தி டெய்லியுமே 3 வேளையும் கொடுத்தாலும் சாப்பிடுவேன். அவ்வளோ எனக்கு பிடிக்கும். சாப்பிட்டுட்டு கையோட கிச்சனையும் நான் எப்பயுமே க்ளீன் பண்ணிடுவேன். எப்படி இவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க. இப்படி தாங்க. அது என்னமோ எனக்கு ஹேபிட் ஆயிடுச்சு. அப்போ தான் வந்து நமக்கு சின்ன சின்ன பூச்சியும் வராமல் இருக்கும். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. அது என்ன அப்படின்னு நான் உங்களுக்கு எண்டில் சொல்கிறேன். அதுக்காக தான் இன்றைக்கி வந்து வேலையை கொஞ்சம் சிம்பிளாக முடிக்கலாம் அப்படின்னு ரைஸ்லாம் வச்சோன்னா ரொம்ப டைம் ஆகிடும். அதனால் சப்பாத்தி கிரேவின்னு அன்றைக்கி சிம்பிளாக முடிச்சுட்டேன். கிச்சனை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. இந்த கேஸ் ஸ்டவ் டீட்டெயில்ஸும் வந்து கேட்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா விடியம் பிராண்டு சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினேன். 7500 1 மந்த் ஆச்சு வாங்கி. 3 பர்னர் இருக்கும். ஒரு பர்னர் நல்லா பெருசாக இருக்கும், மற்றது வந்து நார்மலாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து சீக்கிரம் முடிஞ்சிருது வேலை.
இப்போ காலையில் வேலையெல்லாம் முடிச்சாச்சு, ரெடி ஆகிட்டேன். ஸோ இது வந்து பட்டுப்புடவை கிடையாது, ஒரு நார்மல் சில்க் காட்டன் தான். இது பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக வந்து நான் திருச்சி போகும்போது ஒரு கல்யாணத்தில் கட்டியிருந்தேன். ஸோ அந்த சாரி தான் கட்டியிருக்கேன். ஸோ என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா, நான் கொடைக்கானல் போகும்போது சொல்லியிருப்பேன், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவளுக்கு வந்து ஸோ வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி அதை வந்து நாங்கள் பயங்கரமாக அங்கே செலிப்ரேட் பண்ணோம், கேக்கெல்லாம் வெட்டி. ஸோ அவளுக்கு வந்து இன்றைக்கி வளைகாப்பு. ஸோ அதனால் இன்வைட் பண்ணியிருக்கா. கரெக்டாக வந்து வீக் டேஸில் இருந்தது. ஸோ நம்ம போயிட்டு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் ரெடி ஆகிட்டுருக்கேன். ஹேர் டூலாம் பண்ணியாச்சு. நார்மலாக எப்பயும் எனக்கு பிடிச்ச ஹேர் டூ தான். ஒரு பஃப் வச்சு இங்கே ஒரு கிளிப் கொடுத்திருக்கேன். போட போகிற ஜுவல்லரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷல். அதை வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதில் வந்து இங்கே ஃப்ளாட்ஸில் பார்த்தீங்கன்னா என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் அவங்க. நவராத்திரி அப்போல்லாம் நிறையா ஸ்டால்லாம் போடுவாங்க. அவங்கள்ட்டேருந்து தான் நான் வந்து ஜுவல்லரி வாங்கினேன். ஸோ நமக்கு அவங்க கொடுத்துருந்தாங்க, இதை நீங்கள் கண்டிப்பாக வீடியோவில் காமிக்கணும் அப்படின்ட்டு. நிறைய வந்து நான் அதை கிஃப்ட்டும் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு வந்து ஸ்ரீவாரி ஃபேஷன்ஸ் அப்படிங்கிற இன்ஸ்டா பேஜும் இருக்குது. நான் அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அவங்கள்ட்ட என்ன வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே யூனிக்கான ஒரு பீசஸ் தான் நிறைய வச்சுருப்பாங்க. ஒரு சிலதெல்லாம் வந்து நம்ம போட்டோம்னா கருத்து போயிடும், ஒரு 2-3 மாதம் கழிச்சு. அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. ஏன்னா நான் லாவண்யாக்கு, அம்மாவுக்கு, வேம்புக்கு எல்லாருக்குமே வாங்கி கொடுத்துருக்கேன். நவராத்திரி அப்போது ஜுவல்லரி வாங்கி நான் கிஃப்ட் பண்ணேன் அவங்கள்ட்டேருந்து. ஸோ வந்து நமக்கு ரீசனபிள் ரேட்டில் நம்ம கொடுக்குற காசுக்கு கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன். நீங்கள் பார்த்தா உடனே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். அழகாக இந்த மாதிரி ஒரு சுருக்கு பை இதில் வந்து இந்த பாக்ஸில் வச்சு எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ இது ஒன்று, அப்புறம் இது, அப்புறமா இந்த பேங்கிள், அப்புறம் இந்த பேங்கிள், தோடு. அவங்களோட இன்ஸ்டா பேஜ் வந்து நான் திரும்ப மென்ஷன் பண்ணுறேன், Srivari Fashions. அவங்களுக்கு வந்து WhatsApp நம்பர் இருக்குது, அதை நான் ஸ்க்ரீன்லேயும் மென்ஷன் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஜுவல்லரி வந்து எல்லாமே நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்யூட்டாக இருக்குது பாருங்கள், ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. அப்படியே கழுத்தோட பதிஞ்ச மாதிரி இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு ஆன்டிக் பீஸ் அது. அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இதில் இந்த முத்துலாம் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே கழுத்தோட பதிஞ்ச மாதிரி இருக்குது. இதுக்கு வந்து ஒரு ஸ்டெட் இருக்குது. இதுவும் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. இதுலேயும் வந்து அந்த முத்து இருக்குது. இப்போ பட்டு சாரிக்கெலாம் பார்த்தீங்கன்னா முத்து வச்சு போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
எனக்கு பார்த்திங்கன்னா கோல்டு ஜுவல்லரியை விட இந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம நிறைய மாடல்ஸ்லாம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம கோல்டில் வாங்கினோம் அப்படின்னா நிறைய வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது நவராத்திரி டைமில் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு சாரிக்கு டிஃப்ரெண்ட்டாக போடுவேன்.
ஸோ இது இப்போ வந்து இந்த வளையல் தான் போட போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி ஃபேஸ் இருக்குது. லக்ஷ்மி அம்மனோட ஃபேஸை ஃபுல்லாக 1 2 3 4. இதில் வந்து ரெட் ஸ்டோன்ஸ், அப்புறம் ஒரு குட்டி ஒயிட்டு, அப்புறமா திரும்ப க்ரீன், அந்த மாதிரி எல்லா பேங்கிள்ஸையுமே. அதுக்கப்புறமா இன்னொரு வளையலும் இருக்குது. இந்த வளையல் பார்த்தீங்கன்னா அப்படியே கோல்டு மாதிரியே இருக்குது பாருங்கள். டெய்லி யூஸ்க்கு கூட நம்ம வியர் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பிரேஸ்லெட் டைப்பில் இருக்கிறது. ஒன்றே ஒன்று மட்டும் இருக்கும். ஒரு ஒரு கையில் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து மகாலட்சுமி இருக்குது. இங்கே இந்த பக்கம், அப்புறமா இந்த பக்கம், நடுவில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ஸ்டோன்ஸ். காப்பு மாதிரி டக்குன்னு இப்படி போட்டுக்கலாம். ஒரு கையில் காப்பு போட்டு ஒரு கையில் நீங்கள் வாட்ச் கட்டிக்கலாம். அழகாக இருக்கும். சில பேர் பட்டு சாரிக்கு வந்து வளையல் போடாமல் வாட்ச் கட்டிப்பாங்க. வாட்ச் கட்டிட்டு காப்பு போட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இந்த செட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சிம்பிளாக எலிகண்ட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக போட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி நம்ம வியர் பண்ணிக்கலாம். ஒரு பெண்டன்ட், அப்புறம் அதுக்கு ஒரு தோடு. ஈவன் நீங்கள் சுடிதாருக்கு கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். பட்டு சாரிக்கும் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் இன்னொரு ஸ்டெட்டு காமிக்கிறேன். இது வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டோன்ஸ், க்ரீன் வித் ஒயிட்டு. இதுவும் இந்த சாரீக்கு வந்து மேட்சாக இருந்தது. அதுவும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். பெருசாக போட பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி குட்டியாக போட பிடிச்சிருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஈவன் வந்து சுடிதாருக்கு இல்லை நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க அப்படின்னா ட்ரை பண்ணலாம். இப்போ இன்னொன்று வந்து டெய்லி வேர் மாதிரி இது ரொம்பவே பிடிச்சிருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. எல்லா ஜுவல்லரியுமே உங்களுக்கு போட்டு காமிச்சிட்டேன். எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.